ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மேசராசி. மேசராசியின் குழந்தைகள் எப்படி இருப்பார்கள்? சூரிய ஒளியின் உதவியால் செடி கொடிகள் வளர்கின்றன. மேகங்கள் சேர்ந்து மழை பெய்ய செய்கிறது. அதுபோல இரு ஜீவன்கள் இணைந்து குழந்தை பிறக்கிறது. இந்த இணைதலே இயற்கையின் தூண்டுதலில் நிகழும் அழகிய அற்புதம். ஆண் பெண் பரஸ்பர ஈர்ப்புக்கு பின்னால் அறிவியல் காரணங்கள் உண்டு. அதே சமயம் உயிர் உருவாவதற்கு இந்த ஈரமும் இந்த ஈர்ப்பும் வசீகரமும் அடிப்படையான விஷயங்கள். இதையும் விஞ்ஞான காரணங்கள் கூறி விளக்கலாம். ஆம், ஆனால் அதையும் தாண்டி இயற்கை பந்துகளான கிரகங்கள் செயல்புரிகின்றன. கிரகங்களின் கதிர்வீச்சு கண்ணுக்கு எளிதில் புலப்படாத கருவிகளாலும் கணக்கிட முடியாத வீரிய சக்தியாகும். காந்தாலைகள் பறக்கும் நிலா காய்ந்தால் மனிதர்களுக்குள் மோகம் பிறக்கிறது, ஈர்ப்பு உருவாகிறது. சுக்கிரனின் வீச்சு அதிகமானால் தோற்றத்தில் பொலிவு கூடுகிறது. கிரகங்கள் எப்படியெல்லாம் நம்மளை ஆக்கிரமிக்கின்றன என்பதற்கு உதாரணங்கள் இப்படி நிறைய சொல்லலாம். நட்சத்திர ரீதியாக அதன் உள்பிரிவான பாதவாரியாக பாதங்கள் நடத்தி செல்லும் தசாபுத்திகள் என்கிற துல்லிய கணக்குகள் வாயிலாக குழந்தை பாக்கியம் பற்றியும் சிலருக்கு ஏன் தாமதமாகிறது என்பது பற்றியும் கூற முடியும். ராசிக்காரர்களின் குழந்தை பாக்கியத்தை பற்றி பார்க்கலாம். பூமிக்கும் இரத்த பந்தத்திற்கும் உரிய கிரகமான செவ்வாயின் ராசியில் பிறந்த உங்களுக்கு குழந்தைகள் என்றால் கொள்ளை பிரியம். வீடு, மனை, சொத்துக்கு செய்வதை விட குழந்தைகளுக்கு அதிகம் செலவு செய்வீர்கள். எதிர்பார்த்த ஏரியாவில் நல்ல வீடு விலைக்கு வந்திருக்கு, வாங்கிடலாமா என்று மனைவி கேட்டால் கொஞ்சம் பொறு, பையன் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கான், நம்ம குறிக்கோளே அவனை டாக்டர் ஆக்கிறது தான். திடீர்னு இரண்டு மூணு மார்க் குறைஞ்சா பேமெண்ட் சீட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கும் என்று வாயை கட்டுவீர்கள். உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவதும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் வருகிறார். அதாவது சிம்ம சூரியனே உங்களின் குழந்தை பாக்கியத்தையும் தீர்மானிக்கிறார். எனவே உங்கள் சொந்த ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்க வேண்டும். உங்கள் ராசிநாதனுக்கு சூரியன் அதி நட்பாக இருப்பதால் பொதுவாக குழந்தை பாக்கியம் சீக்கிரமே கிடைக்கும். ஆண் வாரிசு அதிகமாக இருக்கும். குருவின் பார்வையோ சேர்க்கையோ சூரியனுக்கு கிடைத்துவிட்டால் உங்கள் பிள்ளையால் புகழ் பெறுவீர். இன்னாரின் தந்தை என்று உங்களை சுட்டிக்காட்டி பேசுவார்கள், இன்னாரின் தாய் என்று பெருமை பேசுவார்கள். முக்கியமாக கல்யாணமே கடன் வாங்கி தான் நடந்தது. சொல்லிக்கிற மாதிரி கூட்டமும் இல்லை, வாடகை வீட்டில் தான் குடியேறினாங்க. ஆனால் பையன் பிறந்த பிறகு மலமலன்னு வளர்ந்துட்டாரு. சொந்த வீடு, காரு, பதவி, புகழ்னு அவர் ரேஞ்சு எங்கேயோ போயிருச்சு என்று பலரும் வியக்கும்படி குழந்தை பிறந்தவுடன் வசதி வாய்ப்புகள் பல மடங்கு பெருகும். புத்திரகாரகன் குரு உங்களுக்கு பாக்கியாதிபதியாக வருவதால் உங்களை விட உங்கள் பிள்ளைகள் அதீத புத்திசாலியாகவும் அதிர்ஷ்டவான்களாகவும் இருப்பார்கள். சூரியன் உங்களுக்கு குழந்தை ஸ்தானத்துக்குரியவராக வருவதால் உங்கள் பிள்ளைகள் அதிகார பதவியில் அமர்வார். தனியார் நிறுவனம் என்றால் அதில் தலைமை பதவியை வகிப்பவராகவும் விளங்குவார். மேசராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதியாக வரும் சூரியன் வலிமையாக இருக்கிறாரா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. எனக்கு தெரியாது, நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்பவர்களுக்கு இது உங்கள் கேள்வியாக இருந்தால் சூரியனை பலப்படுத்த அதன் தானியமான கோதுமையிலான பதார்த்தங்களை அதிகம் சாப்பிடுங்கள். கோதுமை தானம் செய்யுங்கள். தந்தையை இழந்து தவிக்கும் பிள்ளைகளுக்கு உதவுங்கள். உங்கள் தந்தை மற்றும் முன்னோர்களின் மனம் கோணாமல் நடந்து கொள்ளுங்கள். அரசங்கன்றை சாலையோரம் நட்டு பராமரியுங்கள். உயிரியல் பூங்காவில் சிங்கம் அல்லது சிறுத்தையை பராமரிக்க ஆகும் செலவில் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று யோசியுங்கள். சூரியன் கண் பார்வைக்கு அதிபதியாக வருகிறார்.
விபத்தால் பார்வையிழந்தவர்களின் அறுவை சிகிச்சைக்கு உதவுங்களேன். முடிந்தால் கண்தானம் செய்வதாக உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு பாதாபதி சனி. எனவே உங்கள் ஜாதகத்தில் சூரியன் குருவுடன் சனி சேர்ந்திருந்தாலோ, சனி நட்சத்திரத்தில் சூரியன் குரு அமர்ந்திருந்தாலோ குழந்தை பாக்கியம் தடைப்படும். அடிக்கடி கர்ப்பசிதைவு ஏற்படும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகக்கூடும். சிலரது பிள்ளைகள் விடுதியிலேயே தங்கி படிக்க நேரிடும். ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தில் சனி இல்லாத வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொண்டால் உடனடியாக குழந்தை பாக்கியம் உண்டு. முக்கியமாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் திருமணம் செய்து கொண்டால் உடனே குழந்தை உண்டு. ஏனெனில் ஏறக்குறைய முப்பதுக்கு மேல் சந்திர திசை வருவதால் சற்றே தாமதமாக கூடும். அதன் பின் நாற்பதிலிருந்து செவ்வாய் திசை வரும்போது இன்னொரு குழந்தைக்கான வாய்ப்புண்டு. பரணி நட்சத்திரக்காரர்கள் இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி நாலு வயதுக்குள் குழந்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் ராகு திசை வருவதால் மகப்பேறு தடைபடும் அல்லது குறைப்பிரசவத்தில் குழந்தை பிறக்கும். சிலருக்கு மருத்துவ உதவியுடன் செயற்கை கருத்தரிப்பு முறை மூலம் பெற்றுக்கொள்ள வேண்டி வரும். கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு வயது முதல் ராகு திசை வருவதால் சற்றே தாமதமாக குழந்தை வாய்க்கும். பலருக்கு முப்பது முதல் முப்பத்தேழு வயதுக்குள் குழந்தை வாய்க்கும். ஜாதகம் பார்த்து ராகு, கேது, சனி ஆகிய கிரகங்களின் தசை நடைமுறையில் இல்லாத வாழ்க்கை துணையுடன் மணமுடித்தால் உடனடி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேசராசிக்காரர்களுக்கு சூரியனே பூர்வ புண்ணியாதிபதியாக வந்து குழந்தை பாக்கியத்தை அருள்கிறார். ஆனால் அந்த சூரியனே பலம் இருந்தபோது திருமீயச்சூர் லலிதாம்பிகையை வணங்கி முழு பலமும் பெற்றார். சூரியன் பலம் பெற்ற தலத்தில் சூரியனுக்கு பேரருளை அளித்த தேவி லலிதாம்பிகையை கண்குளிர தரிசித்து வாருங்கள். குழந்தை வரத்தை தட்டாது தருவாள். இத்தலத்திற்கு மயிலாடுதுறை, கும்பகோணம் போன்ற இடங்களிலிருந்து செல்லலாம். அடுத்ததாக வாழ்வை வளமாக்கும் முருக வழிபாடு என்னென்ன நன்மைகள் கிட்டும்? முருகன் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறார். பல சித்தர்கள் முருகன் காட்சி தந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. முருகனுக்கு பல கோயில்கள் இருந்தாலும் ஆறுபடை வீடுகள் அதில் முக்கிய இடம் பிடிக்கிறது. சரவணபவன் என என்னும் மந்திரமே முருகனின் உருவமாகிறது. முருகா என கூறினால் வரும் துன்பம் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை கருதப்படுகிறது. இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டு வந்தால் குடும்ப அமைதி, மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும். முருகப்பெருமானின் ஸ்லோகத்தை கூறி தினமும் வழிபட்டு வந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். திடீர் ஆபத்துகளில் இருந்து நம்மை பாதுகாக்கும். குடும்ப பிரச்சனைகள் விரைவில் தீரும். தினமும் முருகனை வழிபடும் போது தூய ஆடை உடுத்தி விளக்கேற்றி வழிபட வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு ஏன் துளசி சாட்ட வேண்டும்? காரணம் இதோ இதுதான். பெருமாளுக்கு பிரியமானதாக சொல்லப்படுவது துளசி. வழிபாட்டு தலங்களில் துளசிக்கு முக்கிய இடம் உண்டு. கங்கை நீருக்கு சமமாக கருதப்படும். எனவேதான் துளசி நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். துளசி இலையின் நுனியில் நான்முகனும், அதாவது பிரம்மா, மத்தியில் திருமாலும், அடியில் சிவனும், மற்றைய பகுதிகளில் பனிரெண்டு ஆதித்யர்களும் பதினோரு ருத்திரர்களும் எட்டு வாசுக்களும் இரு அஸ்வினி தேவர்களும் உள்ளனர் என்பது நம்பிக்கை. பெருமாள் கோயிலில் கொடுக்கும் துளசி தீர்த்தத்தால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடையும். துளசி மாலையை அணிவிக்கும் போது இதயத்திற்கு நேராக வைத்து சுவாமி, இந்த துளசி மாலையோடு பக்திமயமான என் இதயத்திற்கும் என் இதயத்தையும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், எப்பொழுதும் எனக்கு துணை செய் என ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுடைய அனைத்து துன்பங்களும் விலகி செல்வம் பல மடங்கு பெருகும். அடுத்ததாக மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக மாட்டு சாணத்தை கொண்டு இதை செய்யுங்கள். குடும்பத்தில் உள்ள கடன் தொல்லைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக நம்மை சுற்றி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்க வேண்டும். ஆம், இதற்கு ஒரே வழி வீட்டில் சிறிய ஹோமங்களை செய்ய வேண்டும். வீட்டில் ஹோமம் நடத்துவதற்கு இணையாக வேறொரு பரிகாரம் மற்றும் யாகம் செய்த பலன் கிடைக்க ஒரு சிறந்த வழி பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவது. ஆம், பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றும் பொழுது யாகம் செய்வதால் கிடைக்கும் அதே நன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமின்றி இதனால் நம்மை சுற்றியுள்ள அனைத்து நெகட்டிவ் வைப்புகளும் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. இதனால் நமக்கு முக்கிய தேவையான ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம் இவை அனைத்தும் தடங்கள் இன்றி நம்மை தேடி வரும். மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கில் உள்ள பொருட்களால் கூடுதல் நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. பஞ்சகவ்யம் பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்தும். ஆம், பஞ்சகவ்ய விளக்கை எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு பித்தளை தட்டில் அல்லது மண் விளக்கில் உள்ளே வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி திரியை வைத்து தீபம் ஏற்றுவது போலே பஞ்சகவ்ய விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய பின்னர் விளக்கும் சேர்ந்து எரியும். சுமார் பத்து முதல் பதினைஞ்சு நிமிடங்கள் எரிந்த பின்னர் விளக்கில் இருந்து யாகம் செய்யும் போது வரும் புகையை போல புகை வரும். அந்த புகை வீடு முழுவதும் பரவி நல்ல பலனை தரும். மற்றும் எரிந்து முடிந்தவுடன் அந்த விளக்கில் உள்ள சாம்பலை திருநீருடன் கலந்து நெற்றியில் பூசிக்கொள்ளலாம் அல்லது செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம். தினமும் பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றி வந்தால் ஏற்படும் நன்மைகள் இதுதான். வீட்டில் இருக்கும் தீய சக்தியை இது போக்கி பாசிட்டிவ் வைபை உருவாக்கும், கடன் பிரச்சனையை போக்கும், செல்வ வளம் பெருக்கும், வீட்டில் இருக்கும் காற்றை சுத்தப்படுத்தும். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். அடுத்ததாக வீட்டு வாசல்படியில் எலுமிச்சை பழத்தை வைப்பது ஏன்? இதற்கு பின் இப்படி ஒரு விஷயமா? ஆம், பாருங்கள். வீட்டின் பிரதான வாசலில் எப்பொழுதும் குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி குடியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தன் வீட்டை கட்டும்போது தலைவாசல் வைத்ததும் சிறப்பு பூஜை செய்து பின்னர் மற்ற வீட்டு வேலைகளை துவங்குகின்றனர். இத்தகைய தலைவாசலில் அமர்ந்திருக்கும் தெய்வங்கள் கெட்ட சக்திகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கும். இதன் சக்தியை அதிகரிப்பதற்காகவே சில பொருட்களை வாசலில் கட்டி தொங்க விடுகிறோம். எனவே வீட்டின் வாசலில் எலுமிச்சம்பழத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். வீட்டிற்குள் கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, நுழையாமல் இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைப்போம். வீட்டிற்குள் நுழைபவர்களின் கெட்ட எண்ணம் வாசலிலேயே நிற்க வேண்டும் என்பதற்காக நாம் பல பரிகாரங்களை செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் விட ஒரு சுலபமான பரிகாரம் உள்ளது. இப்படி செய்யும் பட்சத்தில் வீட்டில் கடன் தொல்லை அதிகரிக்காது, வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்கும், சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்பில்லை, சுபகாரிய தடை இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு எலுமிச்சை பழங்களை எடுத்துக்கொண்டு அதை நான்கு பாகங்களாக பிளந்து கொள்ளவும். அதை நான்கு துண்டுகளாக வெட்டக்கூடாது.
பிளக்கப்பட்ட எலுமிச்சப்பழத்தின் உள்பாகத்தில் உப்பை நிரப்பி உப்பை முழுமையாக நிரப்பி அதில் இரண்டு மிளகு போடுங்கள். பின் எலுமிச்சப்பழத்தின் நான்கு வெளிபாகத்திலும் மேல் பகுதியில் என மொத்தம் ஐந்து பகுதியிலும் மஞ்சள் மற்றும் குங்குமம் போட்டு வைத்துவிட வேண்டும். இதே போன்றே இரண்டு எலுமிச்சப்பழத்தை நிலவாசப்படியின் இரு பக்கத்திலும் சிறிய தட்டின் மீது வைக்க வேண்டும். புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழத்தை மட்டுமே திஷ்டி கழிக்கவும் இதுபோல வாசலில் வைக்கவும் பயன்படுத்த வேண்டும். இதை வெள்ளிக்கிழமை அன்று காலையில் தான் செய்ய வேண்டும். அடுத்து வரும் வியாழக்கிழமை அன்று அந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ போட்டு விடலாம். மீண்டும் வெள்ளிக்கிழமை இதேபோல எலுமிச்சம்பழத்தை தயார் செய்து வீட்டு வாசலில் பாதுகாப்பிற்காக வைத்துவிட்டாலே போதும். எதிர்மறை ஆற்றல் ஈர்த்து நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்திற்கு உண்டு. எலுமிச்சம்பழத்தை அதனால்தான் தேவகனி என வர்ணிக்கின்றனர் தேவகர்கள். எனவே வீடு முழுவதும் பாதுகாப்பாக இருப்பதை மனரீதியாக உணர முடியும்.